சிஎஸ்கே ஃபார்முக்கு வந்துட்டாங்க. cskvssrh ஹைதராபாடோட இன்னைக்கு கேம் ஆடும்போது ஃபர்ஸ்ட் அந்த அளவுக்கு எனக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லைங்க. பட் சரியான கம்பேக் வந்திருக்கோம். வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு சென்னையில் நடந்த ஐபிஎல் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து அவங்க எடுத்துட்டாங்க, டாஸ் வின் பண்ணிட்டு. ஸோ சென்னையோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா கிளாஸாக இருந்ததுங்க. Two hundred and twelve runs twenty ஓவர்ஸில் அடித்தோம். ஸோ நம்ம எதிர்பார்த்த கைக்வாட் கேப்டன் வந்து இன்னைக்கு நைன்டி எயிட்டில் அவுட் ஆனது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டமானது.
கேப்டன்சினும் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அவரோட ஒரு இன்னிங்ஸ் ரொம்ப ஒரு தூண் மாதிரி இருந்தது.
ஸோ ஆல்ரெடி டூ செஞ்சுரிஸ் அடிச்சிருந்தார். இன்னைக்கு அடிச்சிருந்தாருன்னா தேர்ட் செஞ்சுரி ஆயிருக்கும் ஐபிஎல்ல. பட் அதை கோட்டை விட்டுட்டாருன்னு நம்ம சொல்லலாம். பட் நைன்டி எயிட் சூப்பர் இன்னிங்ஸ்ங்க. அதுக்கப்புறம் நம்ம சிக்ஸர் டூபே சும்மா கலக்கிட்டாரு, வந்து சும்மா சிக்ஸ் சிக்ஸாக பறக்க விட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தலை தோனி வந்தார், அவரு ஒரு ஷாட் ஒரு ஃபோர் அடிச்சுட்டு ஸ்டேடியமே சும்மா கதி கலங்கிச்சு அவரோட ஃபோருக்கு. சூப்பராக இருந்தது. ஒன் சைடாக போன மாதிரி தாங்க இருந்தது சென்னை வந்து இந்த வாட்டி. ஏன்னா லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா லக்னோவோட தோத்துட்டாங்க, அவ்வளோ டூ ஹண்ட்ரட் ரன்ஸ் அடிச்சுட்டு. ஸோ இந்த வாட்டி டூ ஹண்ட்ரட் அடித்தோன்னே கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இறங்காமல் சரியாக ஆடினாங்கன்னு நினைக்கிறேன். பெஸ்ட்டாக சொல்லணும்னா எங்கே கேட்ச்னாலும் அது மிஷால் தாங்க வந்து பிடிச்சார். இன்னைக்கு அஞ்சு கேட்ச் சும்மா ஸ்டேடியத்தில் எங்கே கேட்ச் வந்தாலும் அவர் தான் இருந்தார். ஸோ பெஸ்ட் ஃபீல்டிங் சொல்லலாம். அவர் இன்னைக்கு சூப்பரான ஃபிஃப்டி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. அஞ்சு கேட்சுங்க இன்னைக்கு சூப்பர். அவர் பிடிச்ச அஞ்சு கேட்ச்னால நல்லா நம்மளுடைய விக்கெட்ஸ் கிடைச்சதுன்னு சொல்லலாம். தேஷ்பாண்டே பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் எடுத்தாரு. ஸோ அவரு ஒரு பயங்கரமான இன்னைக்கு விக்கெட் டேக்கிங் பவுலராக இன்னைக்கு இருந்தாருன்னு சொல்லலாம். குரூஷியலான மேட்சுங்க. இன்னைக்கு வின் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து நம்ம மூணாவதாக வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு கிடைச்ச பாயிண்ட்ஸ் வந்து ரன் ரேட்ல நல்லா அதிகமாக இருந்ததுனால நம்ம மூணாவது வந்துட்டு ஹைதராபாத் இப்போ நாலாவதாக வந்திருக்காங்க. அவரோட பத்ரினா பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்தாலும் சும்மா கில்லி மாதிரி எடுத்தாருங்க. ஹைதராபாத் டீம்ல சொல்லணும்னா பார்ட்னர்ஷிப்பே இல்லைங்க. அதனால தான் அவங்க வந்து இன்னைக்கு தோத்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.